இன்றைக்கி வீடியோவில் வந்து ஈஸியாக பட்டி எப்படி தைச்சி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. நான் சுற்றி ஓட்டி வச்சுருக்கேன். இப்போ பட்டி முதல்ல தைச்சிருவோம். எப்படி பட்டி வந்து ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன்னா, பட்டிக்கு வந்து துணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு பிட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மெயின் பீஸு. மெயின் பீஸ் அப்படி கீழே போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க பட்டியை வந்து ஒரு கிளாத்தை வந்து அதுக்கு மேலே வச்சுக்கிறோங்க, இன்னொரு கிளாத்தை அதுக்கு மேலே வச்சுக்கிறோங்க. இது அப்படியே வந்து அதை வச்சு தைச்சிருங்க. இப்போ அதில் அப்படியே வச்சு தையல் போட்டுருங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற துணியை வந்து அப்படியே திருப்புங்க. நெகத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இதை வந்து இப்போ இதில் அப்படியே ஒரு படிமானமாக ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இது வந்து உள்ளே போயிடும். இதை அப்படியே திருப்பிக்கிறங்க. இப்போ திருப்பிட்டு இதில் வந்து கரெக்டாக ஒட்டலை ஒட்டலைன்னா ஒரு கால் இன்ச்சு தள்ளி நீங்கள் வந்து அதை வந்து தையல் போட்டுருங்க. இப்போ இதை வந்து கரைச்சி விட வேணாம். நான் இன்னொரு பட்டி வெட்டிட்டு நான் உங்களுக்கு வந்து அளவு காமிக்கிறேன். இப்போ லென்த்தாக இருக்கிற பீஸ் அதே மாதிரி வச்சுக்கிறோங்க. மேலே ஒரு பீஸ் வச்சுக்கிறோங்க. அப்படியே ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுருங்க. அப்படியே மடிச்சிருங்க. மடித்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அப்படியே கீழே வந்து ஒரு தையல் போட்டுருங்க. அந்த மேலே இருக்கிறத க கரைச்சி விட வேணாம், அதை அப்படியே வச்சுருங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் கரைச்சிட்டு இப்போ அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். அந்த ரெண்டு இதையும் பட்டியும் வந்து போட்டுருங்க. டாட் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பட்டி பார்க்க முடியும். முதல்ல வந்து டாட் பிடிச்சிருங்க. அதுக்கு கரெக்டாக அளவு சென்டர் பார்த்துட்டு டாட் பிடிச்சிருங்க. இதுக்கு மாத்திரம் ரெண்டு தையல் போட்டுருங்க. இது கரெக்டாக சென்டர் பார்த்துக்கிறோங்க. இப்போ அதை கரெக்டாக நீங்கள் மடிச்சிருந்தீங்கன்னா அது கிராஸ் கட்டிங்க. இது அப்படியே கரெக்டாக மூணாவது டாட் வந்துடும். இப்போ வந்து டாட் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பட்டி இப்போ அளவு காமிக்கிறேன். இப்போ பின்பாகத்தை வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த அளவையும் வந்து ஃப்ரண்ட்டு பீஸையும் வந்து போட்டுக்கிறோங்க. கரெக்டாக இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. அளவு வந்து இதில் வந்து ஏற்ற இறக்கம் எதுவும் வரக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து இந்த அளவும் இந்த அளவும் எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத வந்து நீங்கள் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ இது வந்து தையலுக்கு வந்து ரெண்டு பக்கமும் அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அதே மாதிரி கீழே வந்து நாலு மொத்தம் வந்து நாலு இன்ச்சு, அப்போ வந்து மூன்றரை வந்து பட்டிக்கு வருது. மேலே தையலோடு சேர்த்துக்கிறோங்க. அதை மடிக்க வேண்டாம், அதை அப்படியே சேர்த்துக்கிறோங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ தேவைப்படுதுன்னு. அரை இன்ச்சு தையலோடு சேர்த்து இந்த பக்கத்தில் வந்து நாலரை வருது. கூட வந்து ரொம்ப கம்மியாக வரும், மூணு இன்ச்சு தான் வருது. அப்போ இந்த பட்டியை வந்து இதில் வந்து போட்டுக்கிறோங்க. கரெக்டாக இதை எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு நீங்கள் இந்த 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 அளவு வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இதை இதே மாதிரி இப்போ இதை கரெக்டாக அளவு வச்சுக்கிறோங்க. முன்பாகத்தையும் இதையும் வந்து இந்த தையலுக்குள்ள அளவு வந்து கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பட்டியும் வந்து இழுத்துக்கிறோங்க எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. இப்போ இந்த அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதுவும் தையலுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இங்கே வந்து பட்டிக்கு வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலே உள்ள அளவு வந்து சேர்க்காதீங்க. தச்சு திருப்புறதுக்கப்புறம் இங்கே பட்டிக்கு இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது ஃபுல்லாகவே கீழே நம்ம ஆல்ரெடி வந்து அடித்து திருப்பிட்டோம். இங்கே அதே மாதிரி இங்கே அதே மாதிரி திரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம கரைச்சி விட்டுறலாம். இப்போ இதில் வந்து முழுசாக கரைச்சி விடக்கூடாது. இப்போ வந்து நமக்கு வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு தேவைப்படும். இப்போ இந்த பக்கம் அரை இன்ச்சு தேவைப்படும். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் நமக்கு வந்து அரை இன்ச்சு தேவைப்படும். சென்டரில் வந்து நம்ம மூணு இன்ச்சு அளவு எடுத்தோம்னா இந்த சென்டரில் வந்து ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து உள்ளர வந்து இறங்கும். இப்போ நான் அந்த பட்டியை உங்களுக்கு வந்து நான் தச்சு காமிக்கிறேன் அளவு கரெக்டாக இருக்கா என்னென்னு. இப்போ நம்ம இது வந்து நான் வந்து ஒன்றா தைக்கலை. இது வந்து கரெக்டாக கீழே இருக்கிற ரெண்டு கிளாத்தையும் மாத்திரம் வந்து சேர்த்து தையல் போட்டுக்கிறோங்க. இல்லைன்னா உங்களுக்கு திருப்புறதுக்கு க ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நம்ம வச்சுருக்க துணி திக்காக இருக்கிறதுனால சேர்த்து போட்டிருக்கோம். இப்போ இந்த துணியை வந்து இப்படி பிரிச்சுக்கிறோங்க. நம்ம இந்த மார்க் பண்ணியிருக்கிறதுலே அப்படியே தையல் போட்டுடலாம். இப்போ எங்கே சிந்த அந்த சிசரில் கட் போட்டிருக்கோமோ அந்த கட்டிங் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக வந்து அதை வந்து முன்பாகத்தை வச்சுருங்க, டாட் பிடிச்சிருக்கதை. இப்போ அப்படியே இந்த டாட்டை வந்து லைட்டாக மடிச்சு விட்ருங்க. இப்போ நீங்கள் இதை தைக்கிறதுக்கு முன்னாடி அளவு கரெக்டாக இருக்கா, அந்த இன்னொன்று த எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத நான் காமிக்கிறேன். ஆனால் தைக்கிறதுக்கு முன் சேர்த்து தைக்கிறதுக்கு முன்னாடி அளவு கரெக்டாக இருக்கான்னு போட்டு பார்த்துக்கிறோங்க. நம்ம அளவு எடுத்துகிட்டு எடுத்த அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து இதை வந்து கரெக்டாக இழுத்து வந்து பார்த்துக்கிறோங்க. ஃப்ரண்ட் பீஸ் வந்து இழுத்து கொடுப்போம். இந்த மாதிரி வந்து அளவு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து எந்த மாற்றமும் வராது. இப்போ ரெண்டும் வந்து ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு பீஸ் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ அதை வந்து அப்படியே பிரிச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து உள்ளார சின்னதாக மடிச்சுக்கிறோங்க, ரொம்ப பெருசாக இல்லாமல். இப்போ நீங்கள் எந்த தையல் வந்து எதில் சேர்த்து போட்டிருக்கிறீங்களோ இந்த தையல் வந்து அதே அளவு வந்து இதில் தைக்கணும். இந்த கீ உள்ளுக்குள்ளே இருக்கிற பீஸில் வந்து தைங்க. ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கப்ப உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். தச்சு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஓவர்லாக் போட எந்திரிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த ப்ளவு எங்கே அளவு கொண்டு வந்து மாற்றிருக்கோமோ அதே அளவுக்கு கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இதை அப்படியே உள்ளார கையை விட்டு இதை வந்து வெளியில் எடுத்துருங்க. உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இழுத்தீங்கன்னா எல்லா பிட்டும் வந்து வெளியில் வந்துடும். இந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்ருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்ருங்க. இப்போ உங்களுக்கு கப் சைஸும் இது வந்து மாறாது. இந்த அளவும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு வந்து திருப்பி காமிக்கிறேன். இந்த பிசுறும் வந்து உள்ளார போயிடுச்சு, எதுவுமே கிடையாது. இப்போ அவ்வளோதான். கொக்கி பெட்டி வி பெட்டி ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸை வந்து முடிச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கும் இந்த அளவுக்கு வந்து நான் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க, அதை மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக இதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். வந்து பட்டி அளவு எடுத்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் ஒரு மாற்றம் இருக்கும். அதை பார்த்து ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.